இந்த தீகாக்காரர் இருக்கிறான் பாத்தீங்களா, நேரடியா வேறவனை பேச மாட்டான். நாங்க எந்த பிராமணனும் திட்டல, நாங்க எந்த இந்துக்களையும் திட்டல. சென்னையில நடந்த அந்த போராட்டத்துக்கு அப்புறம் அவன் பேசுனது நீங்க யாரும் காக்கல. அதாவது இந்து மக்கள் கட்சி நடத்த அந்த போராட்டம் சென்னையில் நடந்ததுக்கு அப்புறம் அவன் தீகாக்காரன் நடத்துறான் போராட்டம். எனக்கு தெரிஞ்சு ஜாதி சொல்லி பேசுனது எங்க தலைவரை அதிகமா. நான் பத்து பதினாறு வருஷம் பதினேழு வருஷமா தலைவர் கூட சுற்றுப்பயணம் பண்றேன். எந்த பிராமணனும் தலைவரை பார்த்து ஜாதி சொல்லி சொன்னதில்லை. அந்த தீக்காக்கார மேடைக்கு மேடை என்ன சொல்றான் தெரியுமா? Arjun சம்பத்தை சூத்திர Arjun sampath, சூத்திர Arjun sampath. இந்த சூத்திரங்கிற வார்த்தை அதிகமா பயன்படுத்தி இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா தீகாக்காரன் மட்டும்தான். அதை நீங்க யாரா இருக்கட்டும், இந்து மக்கள் கட்சியா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக காரனா இருக்கட்டும், உங்கள் ஓட்டு வேண்டும் என்றால் பிராமண சமூகத்தை இழிவுபடுத்துறத முத நிறுத்து. என்ன தைரியம் இருந்தா முத நாள் அன்னைக்கே கூட்டம் போடுற, சாயங்காலம் நாலு மணிக்கு இவன் கூட்டம் போடுறான் தீகாக்காரன். அதே மேடையில கூட்டம் போடுறான், அதே மேடையில திரும்பி திட்டுறான், அதே மேடையில Arjun சம்பத்தை சூத்திரன்னு பேசுறான். பொதுவா சொல்லிட்டாங்க வரலாறு. இந்த கால்டுவெல் பாதிரிங்கிற ஒருத்த வந்தா அவன் எப்படி எல்லாம் இந்த வரலாறு எழுதுறான், அந்த வரலாறு எழுதும் போது சொல்லும் போது அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த இந்து மதத்தினுடைய ஆணி வேறு எங்க இருக்குதுன்னு கேட்டா இந்த சமூகம் அதை படிக்கிறது, அதை படிச்சு அன்றாடம் பாராயணம் பண்றான், இவனை நாங்க அந்நியப்படுத்திட்டா இந்து மதத்தை உடனே ஒழிச்சிடலாம்னு நினைக்கிறான். சரி, அந்த கால்டுவெல் பாதிரியாருடைய அந்த வம்சாவளிதான் இவனுங்கெல்லாம், யார் இந்த திராவிட இயக்கத்துக்காரனுங்கெல்லாம். சரி, நீ அந்த காலத்துல பிராமணன் திட்டிட்ட, இவன் என்ன சொல்றான், பிராமணன் திட்டுறதாக நினைச்சிட்டு எங்களுடைய, அதாவது நான் கெடா வெட்டி சாமி கும்பிடுறது சேர்த்து சொல்றான். கேட்டா என்னங்கிறான், நான் உங்களை திட்டல பிராமணனை திட்டுறேங்கிறான். இந்து மதத்தை பெரும்பான்மையான இந்துக்களை திட்டுறதுக்கு பிராமணன் ஒரு ஆயுதமா பயன்படுத்துறான் இவன். இந்து மக்கள் கட்சியினுடைய தலைமைய கடமை மூன்று: பசு பாதுகாப்பு, பெண்களுடைய அந்த பாதுகாப்பு. இதுக்கெல்லாம் இந்த நாட்டுல நிறைய அமைப்புகள் உண்டு. ஆனா வேடிக்கை என்னன்னு கேட்டா, உலகத்திலேயே எல்லாரும் சொல்லிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு இன அழிவுக்கு ஆன ஒரு இனம் எதுன்னு கேட்டீங்கன்னா யூதர்கள். அவன் எங்க போனாலும் அடி வாங்குவான். அந்த யூத மதம் இருக்குது பாத்தீங்களா, அந்த யூத மதம் தான் மத்த பிற அதுக்கப்புறம் யூதத்துக்கு அப்புறம் வந்த பிற மதங்கள், கிறிஸ்தவமா இருந்தாலும் சரி, அவன் முஸ்லீமா இருந்தாலும் சரி, யூத மதத்திலிருந்து வந்தவன் தான். ஜீசஸ் இருந்தாலும் சரி, முகமது பைடம் முகமது இருந்தாலும் சரி. ஆனா அவனுக்குன்னு இருக்கிறதுக்கு ஒரு நாடு இல்ல, ஒரு இடம் இல்லை, எல்லாம் அந்த இடத்தை புடிச்சு துரத்தி விட்டான். ஆனா அவனுடைய அந்த மன வலிமையும் அவனுடைய அந்த உறுதியும் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் அவன் அந்த யூதர்கள் எல்லாம் ஒண்ணு சேரும் போது என்ன சொல்லுவான் தெரியுமா, நாங்க அடுத்து வந்து இஸ்ரேல்ல சந்திப்போம்னு சொல்லுவான்.
அவன் அப்படி பேசி சொல்லி பழகி எல்லா ஊர்களிலும் போய் மீண்டும் இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை உருவாக்கினான். அந்த நாட்டை உருவாக்கிங்க. இப்போ அந்த இஸ்ரேலை காப்பாத்திக்கிறதுக்காக அவன் படுற பாடு இருக்குது பாத்தீங்களா, கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அந்த சுத்தி இருக்கிற அத்தனைய முஸ்லிம் கண்ட்ரியும் அவன் அடிக்கிறான். ஆனா இவன் இங்க சேவ் சிரியாங்கிறான். என்ன சொல்றான்? சேவ் சிரியா, சேவ் ஈஜிப்டுங்கிறான். ஆனால் இப்போ தமிழ்நாட்டுல இந்த அறுபத்தி ஏழு வருஷமா இப்ப சேவ் பண்ண வேண்டிய விஷயத்துக்கு தெருவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறா சேவ் பிராமின்ஸ்ங்கிறது. அந்த நிலைமை இஸ்ரேலியர்களுக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமைதான் இந்த பிராமணர்களுக்கு. கேட்ட வரலாறு, இந்த திராவிடம் வளர்ந்தது யாரை திட்டி வளர்ந்ததுன்னா இந்த ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் இருக்கிற இந்த பிராமணர்களை திட்டிட்டே இந்த வரலாறு. என்னடா வரலாறுன்னு கேட்டேன். இவங்க எல்லாம் அப்படிதான் யாரு இந்த பிராமணர்கள் எல்லாம்? அதுக்கு அவன் என்ன சொல்றான், கைபர் கலைய என்ன அந்த கைபர் கணைவாயில இருந்து குதிரை ஓடிட்டு வந்தாங்கிறான். நான் தலைவர்கிட்ட கேட்டேன், ஏங்க பல வருஷமா குதிரை ஓடிட்டு வந்துட்டு இருப்பாங்க, இடையில என்னதான் சாப்பிட்டான், பூரா பிராமணன் சைவமா இருக்கிறான், இல்ல அவன் உடல் வகையாச்சும் குதிரை ஓட்டின மாதிரி இருந்துச்சா? சம்பந்தமே சம்பந்தம் இல்லாம சொல்றாரு, எங்களை குதிரை ஓட்டி இருக்கிறேன்னு சொன்னா கூட பரவாயில்ல, நாங்கெல்லாம் குதிரை ஏறுவோம் போறோம் வர்றோம், இந்த பிராமணர்கள் எங்கிருந்தோ குதிரை ஓட்டிக்கிட்டு வந்தான்னு சொல்ற எப்ப போடுற ஒரு கட்டுக்கலை. சரி, இவ்வளவு தூரத்துல இருந்து வந்தான், பூரா சைவம் சாப்பிட்டு வந்தானா வேட்டையாடி சாப்பிட்டு வந்தானா இவன்? ஒரு லாஜிக் வேண்டாமா? ஒரு அறிவுபூர்வமான சிந்தனை வேண்டாமா? இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மக்கள், இந்த தமிழுக்கு, இந்த தமிழ் மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். அதனாலதான் அவனுக்கு பிடிக்கல. சொன்னார் எஸ் ராஜா அண்ணன், இந்த மாசம் இருக்குது, இந்த மாசம் எனக்கு அதெல்லாம் தெரியல, இந்த மார்கழி மாசம், நான் அந்த மார்கழி மாசத்துல இந்த பாட்டு கேட்டுட்டு இருக்கிறேன். என்ன பாட்டு? பாசுரங்கள். எனக்கு அந்த பாசுரங்கள் அழகான பாசுரங்கள், அற்புதமான பாசுரங்கள். அந்த தமிழ் இருக்குது, அந்த இனிமையான தமிழ், அந்த காதுல கேட்கறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்குது. நிறைய வைணவர்கள் வந்திருக்கிறீங்க. இந்த தமிழ் தானுங்க அவனுக்கு பிடிக்கிறது இல்ல, உங்களை பிடிக்கிறது இல்லைங்கிறது வேற. இந்த தமிழ் இந்த மார்கழி மாசத்துல நீங்க பாடுறீங்க பாத்தீங்களா, இந்த தமிழின் விரோதிகள் தான் உங்களை எதிர்க்கிறான். எந்த இந்த மார்கழி மாசத்துல பாடக்கூடிய அந்த ஆண்டாளுடைய அந்த பாசுரங்கள் இருக்குது இல்ல, அது இவனுக்கு பிடிக்கிறது இல்ல.
ஆதிசைவ அந்தணர்கள் இருக்கிறாங்க. அவங்க பாடக்கூடிய, அவங்க வழிபடக்கூடிய அந்த சிவபெருமானுடைய அந்த தேவாரம், திருவாசகம், அந்த தமிழுடைய விரோதி இவன். பொதுவா சொல்லிட்டாங்க வரலாறு. இந்த கால்டுவெல் பாதிரிங்கிறவன் ஒருத்த வந்தா அவன் எப்படி எல்லாம் இந்த வரலாறு எழுதுறான், அந்த வரலாறு எழுதும் போது சொல்லும் போது அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த இந்து மதத்தினுடைய ஆணி வேறு எங்க இருக்குதுன்னு கேட்டா இந்த சமூகம் அதை படிக்கிறது, அதை படிச்சு அன்றாடம் பாராயணம் பண்றான், இவனை நாங்க அந்நியப்படுத்திட்டா இந்து மதத்தை உடனே ஒழிச்சிடலாம்னு நினைக்கிறான். சரி, அந்த கால்டுவெல் பாதிரியாருடைய அந்த வம்சாவளிதான் இவனுங்கெல்லாம். யார் இந்த திராவிட இயக்கத்துக்காரனுங்கெல்லாம். சரி, நீ அந்த காலத்துல பிராமணன் திட்டிட்ட, இவன் என்ன சொல்றான், பிராமண திட்டுறதாக நினைச்சிட்டு எங்களுடைய, அதாவது நான் கடாவெட்டி சாமி கும்பிடுறது சேர்த்து சொல்றான். கேட்டா என்னங்கிறான், நான் உங்களை திட்டல பிராமணனை திட்டுறேங்கிறான். இந்து மதத்தை பெரும்பான்மையான இந்துக்களை திட்டுறதுக்கு பிராமணன் ஒரு ஆயுதமா பயன்படுத்துறான் இவன். நல்லா இந்த சூக்ஷ்மம் புரிஞ்சுக்கோ. வெறும் எனக்கு பிராமணனை திட்டுறது மட்டுமல்ல, இந்த தீக்காக்காரர் இருக்கிறான் பாத்தீங்களா, நேரடியா வேறவனை பேச மாட்டான். நாங்க எந்த பிராமணனும் திட்டல, நாங்க எந்த இந்துக்களையும் திட்டல. முந்தானத்து நீங்க சென்னையில நடந்த அந்த போராட்டத்துக்கு அப்புறம் அவன் பேசுனது நீங்க யாரும் காக்கல. அதாவது இந்து மக்கள் கட்சி நடத்த அந்த போராட்டம் சென்னையில் நடந்ததுக்கு அப்புறம் அவன் தீக்காக்காரன் நடத்துறான் போராட்டம். எனக்கு தெரிஞ்சு ஜாதி சொல்லி பேசுனது எங்க தலைவரை அதிகமா. நான் பத்து பதினாறு வருஷம் பதினேழு வருஷமா தலைவர் கூட சுற்றுப்பயணம் பண்றேன். எந்த பிராமணனும் தலைவரை பார்த்து ஜாதி சொல்லி சொன்னதில்லை. அந்த தீக்காக்காரன் மேடைக்கு மேடை என்ன சொல்றான் தெரியுமா? Arjun சம்பத்தை சூத்திர Arjun sampath, சூத்திர Arjun sampath. இந்த சூத்திரங்கிற வார்த்தை அதிகமா பயன்படுத்திருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா தீக்காக்காரன் மட்டும்தான். இந்த தீக்காக்காரன் எதுக்கு இதெல்லாம் சொல்றான், எதுக்கு இதெல்லாம் செய்யறான்? இவன் எங்களுடைய வழிபாட்டை, எங்களுடைய இந்து மதத்தை நாங்கள் பெரும்பான்மையாக முருகன் கோயிலுக்கு போறதும் சிவபெருமானை கும்பிடுறதும் பாத யாத்திரையா போகிறதும் நாங்கள் காளியை வழிபடுறதும் இழிவுபடுத்துறதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, நான் பிராமணனை திட்டினேன்றான். ஏன்னா நம்மளை டைலூட் பண்றான். நம்மளை டைலூட் பண்ணி நம்மளை டைலூட் பண்றதுக்காக இவன் இந்த பிராமணங்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி இந்து மதத்தை மொத்தமா இழிவுபடுத்துறான், தனித்தனியா இழிவுபடுத்துறான், தனித்தனி இன இனக்குழுக்களை இழிவுபடுத்துறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்து மக்கள் கட்சி தொடர்ச்சியா இது மூணாவது கூட்டம். முதல் சென்னையில மாபெரும் கூட்டம், அடுத்து திருச்சியில, மூன்றாவது கோவையில. இன்றும் தொடர்ச்சியா இந்த கூட்டங்கள் நடக்கும். சும்மா ஏதோ வந்தோம் கூடணும் போனோம் அப்படி அல்ல. இந்து மக்கள் கட்சியினுடைய இந்த நோக்கம் என்ன தெரியுமா? அந்த நோக்கத்தை நான் சொல்றேன். இந்து மக்கள் கட்சியினுடைய இந்த நோக்கம், பிராமணர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும். ஆயுதம் தண்ணி ஏதோ Arjun sampath எல்லாம் நம்ம கையில ஆயுதம் கொடுக்கிறாரு அல்ல. இந்த ஜனநாயக நாட்டுல ஆயுத ஆயுதம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? எது தெரியுமா ஆயுதம்? எது ஆயுதம்? ஓட்டுங்கிற ஆயுதம். பிராமணர்கள் ஓட்டுங்கிற ஆயுதம். நீங்க போடக்கூட அந்த கூட்டம், நீங்க சேரக்கூடிய அந்த கூட்டம் நாலு சதவீதம். ஏங்க எத்தனை சதவீதம் இருப்பாங்க கிறிஸ்தவர்கள்? எத்தனை பேர் இருப்பான்? முஸ்லிம்ஸ் எத்தனை சதவீதம் இருப்பா? போறான்ல கிறிஸ்துமஸ் கேட்டு வைக்கிறது, போறான்ல நோம்பி கஞ்சி குடிக்கிறதுக்கு. ஏங்க உங்ககிட்ட ஓட்டு கேட்க வர மாட்டேங்கிறா? ஏன் வர மாட்டேங்கிறா? நாலு சதவீதம் ஓட்டை நீங்கள் ஆயுதமாக பயன்படுத்தினால் எந்த அரசாங்க அரசாங்கம் வந்தால் நீங்க சொல்றதை கேட்போம். அதை நீங்க யாரா இருக்கட்டும், இந்து மக்கள் கட்சியா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக காரனா இருக்கட்டும், உங்கள் ஓட்டு வேண்டும் என்றால் பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்துறத முத நிறுத்து. என்ன தைரியம் இருந்தா முத நாள் அன்னைக்கே கூட்டம் போடுற, சாயங்காலம் நாலு மணிக்கு இவன் கூட்டம் போடுறான் திகாக்காரன். அதே மேடையில கூட்டம் போடுறான், அதே மேடையில திரும்பி திட்டுறா, அதே மேடையில Arjun சம்பத்தை சூத்திரன்னு பேசுறா. என்ன காரணம்? இவங்க எல்லாம் கூட்டம் கூடுவாங்க, போயிருவாங்க. இந்த சங்கத்திலையும் பல சங்கம் இருக்கிற மாதிரி இருக்கிறா. உடனே கூப்பிட்டு முதலமைச்சர் இன்னொரு ஐயர் சங்க பிராமண சங்கத்தை கூப்பிட்டு அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரு, டைலூட் பண்ண பாக்குறாரு. அன்புக்குரிய சோழர்களே, கூட்டம் எவ்வளவு நடந்தாலும் சரி, ஆனால் உங்களுடைய ஆயுதம் மட்டும் மறந்துடாதீங்க. ஓட்டுங்கிற ஆயுதம். அந்த ஆயுதத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி பயன்படுத்தணுங்கிறத நீங்க அடுத்து வர்ற இந்த கூட்டங்கள்ல நீங்க காமிக்க வேண்டும். மிக பெரும் மாநாடு நடத்துவோம். அந்த மாநாட்டுல லட்சக்கணக்கான ஆள் சேர வேண்டும்.
லட்சக்கணக்கான பிராமண சமுதாயம் சேர வேண்டும். அதுல சொல்லணும், எங்கள் ஓட்டு வேணும் என்றால் இந்த கோரிக்கை வா, எவனா இருந்தாலும் சரி. இன்னி எல்லாம் வந்து அப்படி தனித்தனியா உங்களை பிரிச்சு இந்த ஓட்டை சிதறடிக்க முடியாது என்று சொல்லி உறுதி கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பாராட்டு தெரிவித்து விடு நன்றி விட்டு விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.